காசா மீதான முற்றுகையை கைவிடாத இஸ்ரேல். ஏமன் படைகள் விதித்த 4 நாட்கள் கெடு முடிவிற்கு வந்தது. புதன்கிழமை முதல் புதிய கடற்போர் தொடங்குவதாக ஹவுதி படை அறிவிப்பு. காசா மீதான முற்றுகையை கைவிடக் கோரி இஸ்ரேலுக்கு ஏமன் படைகள் விதித்த 4 நாட்கள் கெடு முடிவுக்கு வந்த நிலையில் இஸ்ரேல் கப்பல்கள் மீது 4 கடற்பகுதிகளில் மீண்டும் தாக்குதல் தொடங்க உள்ளதாக ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்துள்ளன. ஏடன் வளைகுடா, செங்கடல், அரபிக்கடல், பாப் அல் மந்தாப் நீரிணை ஆகிய பகுதிகளில் இஸ்ரேலுக்கு செல்லும் இஸ்ரேலிய கப்பல்கள் தாக்கப்படும் என போர் அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டுள்ளனர். காசாவிற்கு நிவாரணப் பொருட்கள் செல்லாமல் கடந்த 10 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தடுத்து வைத்துள்ளனர். மின்சாரத்தையும் துண்டித்துள்ளனர். இதனால் குடிநீர், உணவு, மருத்துவமின்றி சுமார் 20 லட்சம் காசா மக்கள் அல்லல் பட்டு வருகின்றனர். ரம்ஜான் காலம் என்பதால் அதிகாலை நோன்பு நோற்கவும் நோன்பு திறக்கவும் கூட உணவின்றி தவித்து வருகின்றனர். இதற்காக இஸ்ரேலை வாயளவில் மட்டுமே அரபு நாடுகள் கண்டித்து வருகின்றன. இந்த சூழலில் முதல் நாடாக ஏமன் போர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த போர் அறிவிப்பின் மூலம் எகிப்திற்கும் மறைமுகமான எச்சரிக்கையை ஏமன் விடுத்துள்ளது. பூனைக்கும் தோழன் பாலுக்கும் காவல் என்பதைப் போல ஒரு பக்கம் காசா மக்களுக்காக வாதிடும் நாடாக தன்னை காட்டிக்கொள்ளும் எகிப்து மறுபக்கம் இஸ்ரேலின் பயங்கரவாத செயல்களுக்கும் உடந்தையாக இருந்து வருகின்றது. எகிப்து எல்லையில் இருந்து வாகனங்களை உள்ளே அனுப்பாமல் எல்லையை மூடியுள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு துப்பாக்கி குண்டை கூட எகிப்து பயன்படுத்தாமல் உள்ளது. இது உள்நாட்டில் எகிப்து இராணுவ ஆட்சியாளர்கள் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் செங்கடல் வர்த்தகத்தை முடக்கினால் அது எகிப்தின் சூயஸ் கால்வாய் வருமானத்தை பாதிக்கும். எனவே ஏமன் ஹவுதி படைகளின் இந்த புதிய போர் அறிவிப்பு இஸ்ரேலிய ஆதரவு எகிப்திற்கும் ஆப்பு வைக்கும் வகையில் அமைந்துள்ளது.